மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான
நடத்தப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்சிகள் இந்த விஷயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியான வலியுறுத்தலை வந்து மேற்கொண்டு வந்தனர். குறிப்பிட்டு பல்வேறு மக்களுக்கான மிக முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள் வந்து சென்று சேராமல் இருப்பதாகவும், இதன் காரணமாக விவசாயிகள் தொடங்கி குழந்தைகள் உள்ளிட்ட பலரும் வந்து கடுமையாக பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்புகளை வந்து அடைந்து வருவதாகவும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த நிலையில தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஒரு மிக முக்கியமான ஜிஓவை வந்து தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பானது வந்து நடத்த நடத்துறதுக்கான அந்த பணிகள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொ சொல்லியிருக்காங்க. அதே போல மலை பிரதேசங்கள்ல வந்து இந்த அக்டோபர் காலகட்டங்கள்ல வந்து தொடர்ச்சியாக தொடர்ந்து நடத்தப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை தற்போது மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. ஜாதி வாரியாக நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கிறது. இந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்தப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள், தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து இதன் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து நடைபெறதுக்கான ஒரு சூழல் இருக்கு. அதன் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு அடுத்தடுத்த கட்டங்களில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு, பெண்களுக்கான இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்களும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய அரசு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.